பாருங்க ஆல்ரவுண்டுக்காரே, ஆபரேஷன் தியேட்டர் போட்டாச்சு, ஆபரேஷன் பண்ணிடுவோம் உங்களுக்கு.
ஆ ஆமா, உனக்கு தான் இப்ப பண்ணணும் ஆபரேஷனு.
எனக்கு ஏன் பண்ணோம் இந்த மாதிரி? நாங்களாம் காட்டு காவலுக்கு போறோம், திணை காவல், கரந்தனை சிந்தனை, நானும் வள்ளியம்மா தோழி பொண்ணாங்களார் போறோம். அதுக்கு முன்னாடி நானும் வந்து இது பண்றேன், காதல் பண்றேன்.
எது பண்ற? ஐயோ, நீ எல்லாம் காதல் பண்ண போய் தான் நாட்டுல மழை மாதிரி பெய்ய மாட்டேது. இல்லம்மா, மழை பெய்ய மாட்டேதுன்றேன்.
அந்த காதல் எப்படிப்பட்ட காதல்னு எடுத்து உதவா
ஓதும் ஓதி தொலையும்.
ஓதி தொலையுமா? என்ன தொலையும்?
இல்லம்மா சொல்லுமான்னு சொன்னேன்.
உன்னை குன்று வேணுமே இந்த பாட்டெல்லாம் கேட்டி நான் பாத்துக்க.
வலையோசை
எடுக்கவா? வளையும் ஓசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. வளையும் ஓசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சில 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 சிறுவேல் படப்பட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் என்ற காதல் தேரோட்டம். வளையும் ஓசை கலகல கலவென கவிதையில் படிக்குது, குழு குழு தென்றல்.
காற்று வீசுது,
சில நேரம் சில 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 சிறுவேல் படப்பட துடிக்குது, எங்கும்
தேகம் கூசுது.
ஒரு காதல் கடிதம் வெளி போடும், உன்னை காணும் சபதம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் போவாகும், நெஞ்சோடு தைக்கின்ற முள்ளாகும். ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லும் பாரு. நின்றாடும் செந்தேனே என் மேனி, என் மேனி பொன்மேனி உன் தோளில் ஆடும் நாள் வளையோ.
யோசை கல கல கலவென கவிதை தொடுகிறது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சில சில சிறுவன சிறுவெள்ள பழப்பட துடிக்குது, எங்கும் தேகம் கூஸ். லா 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 லா.
லா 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 லா. உன்னை காணாதுருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும். முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனே என் மேனே உன் தோளில் ஆடும் நாள் வளையோ.
வளையோசை கலகலக்கவென கவிதையில் துடிக்கிறது, குழு குழு என்றால் காற்றும் வீசுது.
சில நேரம் சில சில சிலுவன சிறு வெளிப்படப்பட துடிக்குது எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம் தான் என்ற காதல் தேரோட்டம். வளையோசை கலகல கலவென கவிதையில் படிக்குது குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சில சில சிலுவன சிறு வெளிப்படப்பட துடிக்குது எங்கும் தேகம் கூசுது. நான் வந்துட்டேன்ல, நன்றி நன்றி. நான் வந்துட்டேன்ல. அடுத்து எங்க அம்மாவை கூப்பிடுறதுக்கு முன்னாடி தோழி பொண்ணை கூப்பிட்டுட்டு மத்தலை பார்ப்போம். அடியே
நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்க வங்க மேனி. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்க வங்க மேனி. சந்தில முந்தில பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, பிசலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்க வங்க மேனி. ஊரமயக்கமே உலகமயக்கமே, ஆடி பாடி ஆடுகளுக்கு மனசு கலக்குமே. ஊரமயக்கமே உலகமயக்கமே, ஆடி பாடி ஆடுகளுக்கு மனசு கலக்குமே. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்ன ராணி சமத்தமேனி, என் கண்ண தொட்டா சிலுத்து நிக்க வங்கமேனி.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே, நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிக்கலே. வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே, நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிக்கலே. அடிக்காலி மடிமே வேகில பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. அடிகாலி மடிமே வேகில பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. இப்படி பூரா பொழந்துகிட்டு படுத்தா நாடகம் மயிரிலே வழங்கு. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு சதிராடு. நான் சின்ன ராணி சமத்த மேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்கு அவங்க மேனி. சின்ன ராணி சமத்த மேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்கு அவங்க மேனி. சின்ன ராணி சமத்த மேனி, எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனைக்கு அவங்க மேனி. எபெக்டா கொடுக்குறீங்களா மாமா? நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கேன்டி. ஏண்டி நல்லா இருக்கியா?
இந்த மத்திக்கு இந்த நெளிவு தேவையில்லைப்பா, இப்படிப்பட்ட காளிகளும் தேவையில்லை. வதிஞ்சா மயிரில் கூட நான் தான் ஆக்க மாட்டேன். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? என்ன மீசக்கார மாமா நல்லா இருக்கியா மாமா? உன் மீசையே எத்த தண்டியா இருக்கே.
அவருக்கு தடி பெருசுடி, தடி தடி பெருசு, தடி பெருசு.
வேற என்ன?
சரி இருக்கட்டும், நல்லா இருக்காருப்பா. ஆளு நல்லா கம்பா இருக்காரு.
பாக்கதான் எப்படி செயல்பாட்டுலாம் ஒண்ணும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
பெண்ணா பிறந்து ஆம்பளையில கல்யாணம் பண்றதுக்கு சும்மா மண்ணா கடந்துட்டு போயிடலாம்.
ஏண்டி
நாலு பேர் மாட்டை விட்டு ஏற விட்டுக்கிட்டு ஓட்டவாது செய்வாங்க.
எதுல ஓட்ட?
நிலத்துலதான் பொம்பளையா பிறக்கிறது எவ்வளோ சிரமம் தெரியுமா?
ஏன்
அதுலேயும் பெண்ணா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதத்துல பெண்ணா பிறந்து வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் ஏன் எதனால?
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
ஆமா எல்லாம் போட்டாதான் அது பெண்ணு.
வேர்த்து ஒழுகுது மாமா, துரு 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 துரு
ஒழுகுதுன்னா அதுக்கு என்ன அவுத்து போட்டா தெரிய முடியும்?
கசகசன்னு இருக்கு மாமா. நான் ஒரு எலக்ட்ரீஷியனை காதல் பண்றேன்.
எலக்ட்ரிஷியனையா?
வயர்மேனு நல்லா வயரிங் பண்ணுவார்.
நல்லா பண்ணுவார் பின்னுவாப்ல.
அவரை காதல் பண்றேன். அவரை காதல் பண்ணும்போது அவர்கிட்ட போய் நான் ஒரு யோசனை கேட்டேன்.
என்ன யோசனை?
ஆமாம், என்னைய போல பெண்கள்லாம் நிறையா உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
உபயோகப்படுத்திக்கலாம்.
ஆமாம், இந்த வைகாசி பத்தாம் தேதிக்குள்ளே ஆப்பரு, பதினோராம் தேதி போயிருச்சுன்னா பார்த்துக்கிறங்க, விசாகத்தை தாண்டிருச்சுன்னா அது ரொம்ப சிரமம்.
என்னடி அப்படி என்ன?
ஆமாம், வைகாசி பத்துக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா ரெண்டு பீஸ் வெறும் ஐநூறுரூவா தான்.
பரவாயில்லையே, அப்படி என்ன அது?
அதுக்கப்புறம் வைகாசி பத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு பீஸு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்களாம்.
கொல்பா.
ஆமாம், டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
பரவாயில்லையே.
வீட்டுக்கு டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். ஆமாம், நீங்கள் அப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய வெப்சைட்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே டோர் டெலிவரி வீட்டில் பண்ணிடுவாங்க.
பரவாயில்ல, வெப்சைட்லாம் வச்சிருக்கியோ?
ஆமாம், W W dot com triple X போட்னார் seven nine seven eight seven one nine four seven zero seven.
ஏ இது என்னடி லென்த்தா போகுது.
இந்த ஆமாம், இந்த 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 இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டைரெக்டாக வந்துடும். நான் எலக்ட்ரிஷியன் மாமா கல் காதல் பண்ணுறேன்னா அவர்கிட்ட போய் கேட்டேன், மாமா சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் நாள் நாடகம் ஆட முடியல, ஏதாவது ஒரு யோசனை இருந்தால் சொல்லுங்க மாமா அப்படின்னு.
ஆமா, சரி.
அந்த யோசனை சொன்னார். எனக்கு அவர் டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படி என்ன டீலிங்?
இந்த இருக்க ஒரு முட்டி, இந்த இருக்கா, இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி இப்படி பிட்ட பண்ணிடுறது.
ஆமா முட்டி. சரி.
பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணி இங்கிருந்து வயர் கனெக்ஷனை இழுத்துடணும்.
ஆ இழுத்து.
வயர் கனெக்ஷனை இழுத்து இந்த முந்தாங்கி சொறி இருக்க பாரு, இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு ஒன்று பிட்ட பண்ணிக்கிறோம்.
ஆமா. சரி.
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று மாட்டிக்கிறணும்.
Coupling coupling.
ஆமாம், கப்ளிங் மாட்டி ஒரு சின்ன பேனு பிட்ட பண்ணிக்கிறணும்.
சரி.
முந்தாங்கி எடுத்து இப்படி சொருகிற போது சொருகிற மாதிரி அப்படியே இப்படி தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்க, சுவிட்சை டப்புன்னு பட்டம் வச்சுக்க, கீழே பேனு பர்றன்னு அடிக்கும்.
சொல்லும்போது சுவிட்சை போட்டுக்க வேண்டியதான். ஆஹா ஆஹா, நல்ல எவ்வளவு சுகமா இருக்கும்.
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? ஆனால் பெரிய ரெக்கையை வாங்கிடக்கூடாதுப்பா, மேற்கொண்டு பாவாடை இப்படி தூக்கிறேன், அப்புறம் எல்லாம் பார்த்துப்புட்டு அப்புறம் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுருவாங்க.
ஏப்பா வெட்டி விடுமா?
ஆமாம், யாருக்கும் பெண்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டைரெக்டாக வந்துடும்.
பரவாயில்லையே.
ஆமாம், இருக்கட்டும். சரி, ஒரு முக்கியமான விஷயம் மாமா, நாங்கள் போகிறோம், இதுக்கு போகிறோம்,
எதுக்கு போறீங்க?
எதுக்கு?
காவலுக்கு போகிறோம். காவலுக்கு நான் மட்டுமா போகிறேன்?
வேற யாரு?
இடத்துக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கா, கட்டப்படாரி வள்ளியம்மா வேற வந்திருக்காங்க. அதனால நம்பிராஜ் அப்பா என்கிட்ட ஒரு ரகசியத்தை சொன்னார்.
என்ன சொன்னாரு?
இந்த மத்தி எப்படித்தான் குப்புற கடிச்சு தவளை அடிபட்டு ரோட்ல கிடக்கிற மாதிரி படுத்து கிடந்தாலும் சரி, இந்த நாடகத்தை எப்படியாவது கொண்டுகிட்டு போய் நட்டவன் நிப்பாட்டிப்படுன்னு சொல்லியிருக்காரு.
சரி,
அதை நாங்கள் உயிரை கொடுத்தாலும் செய்வோம் ஒழுசு, கொஞ்சம் கூட சோற மாட்டோம்னு இந்த சாமி மேலே சத்தியம் பண்ணிக்கிறேன். அதனால தோழியை கூப்பிட்டு நம்பிராஜ் அப்பா சொன்ன ரகசியத்தை அவள்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் தலைவி அம்மா கூப்பிடுவான். அடியே ஹரிதரணி ஹரிதரணி சிம்ரன்,
என்ன அடிக்கிறாங்க?
சிம்ரனா யாரு அது?
நேத்து சிம்ரன்
அடியே வணக்கம்டி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி. நீ நீ நல்லா இருக்கியா?
சரிடி நல்லா இருக்கேன்.
உனக்கு என்ன, நீ நல்லா புதுக்கோட்டையில இருக்குவா போல.
ஏய் என்ன புலந்துரு உன்னைய. நானும் எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கேன்டி, உன்னைய மாதிரி.
சரி,
என்ன என்னதான் சொல்ல வர நீ இப்ப?
பொலம் பொலம்
பொம்பளை வேஷம் போட்டாலும் தடவுற, ஆம்பளை வேஷம் போட்டாலும் தடவுற, என்ன சொல்லி தொலை.
சொல்றத கேளு. பொழந்துடுன்னு சொன்னியே, எதை?
ஆமா மண்டைய
ஓ அச்சா பொழுத்தாய
ரெண்டு மூணு கேஸ் வந்து இந்த மண்டைய பொளக்குற கேஸ்.
மண்டையவா? ஏண்டி காவலுக்கு போறோமாம்ல, காவலுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
சொல்லுடி. ஆமாடி. ஆமா எனக்கு பயமா இல்லடி.
பழகுன சிரிக்கியா இருப்பா.
ஏய்
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தே இருக்கு.
ஆமாடி இருக்கதா செய்யும்.
ஒரு தடவை மட்டும் போயிட்டோம் வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த காலு கையில புண்ணு இருந்துச்சுன்னா எப்படி சலம் நீர் கோர்த்துக்கிட்டு சுப்பு சுப்புன்னு தெறிக்கு,
ஏ எதடி சொல்ற? நான் எதையோ சொல்றேன், நீ எதையோ சொல்ற.
அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வாங்காத செருப்படி போகாத விளக்கமா தடி எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கு.
ஆமா
அப்புறம் ராத்திரி படுக்கும்போது கவட்டுக்குள்ள தலைவணியை வச்சே படுக்கிற மாதிரி இருக்கு. அப்பா மஞ்ச வெட்டி சிக்காரப்பா, அப்பா மஞ்சள் சட்டை மஞ்ச வெட்டி, அப்பா அப்பா டீ கொண்டு வராப்பா, அப்பா நல்லா இல்லை டீ வேணா, நல்லா கணக்கு பண்ணிக்க, கணக்கு பண்ணிக்கிறங்க.
டீ கொண்டு போறப்பா.
ஒரு ஒன்றரை மணி நேரம் சென்று மறுபடியும் டீ சப்பலை ஆளை சோற விட்டுறக்கூடாது. அப்படியா? சரிப்பா, உங்க ஊருக்கு வந்ததை பணத்தை என்கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறேன். ம்
சரிடி, அம்மா கூப்பிடுவோமா?
சரிப்பா, பணத்தை தந்துடுறேன். நீ போகும்போது எனக்கு அரை மோதிரத்தை போட்டு விடு. ஆமா, அம்மா கூட்டுருமா?
சரி அம்மா கூப்பிடு.
அம்மா சரியாங்கம்மா.
அம்மா
ஏ மாறி கோழந்து என்னம்மா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ள
உள்ளதனி கண்டுபுடி
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவான போதும் நடுங்குது மாலீசா. ஆமாமா அது சுகந்தானம்மா, ஏ மாமா எப்ப வருவாரம்மா, நீ மாறி கோழுந்து
சொல்லுமா கிருஷ்ணவேணி.
ஓ மனசுக்குள்ள உள்ளத நீ கண்டுபிடி. ரோசமுள்ள காளையம்மா வேகமுள்ள மாமா,
ஆமா ஐயா ஆமா
கன்னி பொண்ண கண்ணி வச்சு கட்டிக்கிட்ட மாமா,
மாமா சொல்லுங்க மாமா.
தூங்காம காத்திருக்கே தொட்டு தொட்டு பேசலையே, தூங்காம காத்திருக்கே தொட்டு தொட்டு பேசலையே, தோளோடு சேரலையே நுளமனம் காயலையே, ராசாதி ராசா தொடுத்து வச்ச ரோசா, ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா,
மாமா அது சுகந்தானம்மா,
சுகம்தானம்மா ஏ மாமா எப்ப வருவாரம்மா.
இப்ப வருவாரம்மா.
பரிகாரம் சொல்லு உள்ள பாசம் வச்ச மனசு, ஓ கொடிகாரி பெத்த உள்ள தூக்கம் கேடும் வயசு,
மாமா மாமா
புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு, புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு, புது பொண்ணு இது ரெண்டும் மாமி சொல்லுக்கு காத்திருக்கு, மாறிக்கொழுந்து
என்னமா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ளே
வந்ததென்ன கண்டு மூடி
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராமானா போதும் நடுங்குது மாலேசா. ஆமாமா அது சுகம்தானம்மா.
ஏ மாமா
ஏ மாமா எப்ப வருவாரம்மா நீ மாறிக்கொழுந்து
என்னமா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ளே கண்டு
உள்ளதே கண்டு மூடி. அம்மா வணக்கம். அம்மா.
வணக்கம் வணக்கம்மா. அம்மா நீங்க தெரியும், இவங்க யாரு?
புது பொண்ணுமா, அப்பா வச்சிருக்காரு.
ஆமாம்மா, உங்க உங்க அப்பா என்னைய வச்சிருக்காருமா.
எதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்களே?
இப்பதான் வேலைக்கு. இப்ப ஆமா, இப்ப பத்து மணில இருந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அப்படியா? எத்தனை மணி முடிக்க?
காலையில அஞ்சரை மணிக்கு இதுல குத்தி விரட்டிடுவாரு.
எதுல? சரி, உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏய் போடி அங்கிட்டு.
ஏமா
ஏமா
புதுசா ஒரு தேடி தோழி சேர்ந்து போது தேடிட்டு ஒரு
ஆமா, கட்ட கட்டட்டின்னு நந்தி மாதிரி இடையிலே நிக்கிறேன்.
இடையில இடையில வந்து நின்னுட்டு. அம்மா சத்தியமா சொல்றேன், பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேரழகு.
ஆமா ஆமாமா ஆமாம்மா.
இந்த அழகை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் சற்று பொறாமையாக இருக்குது.
ஆ அப்படியா?
ஆமா, எங்க அப்பா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா?
என்னம்மா?
காட்டுல போய் கண்ணுங்கிறதுமா காடு, காடுனாலே கொடிய கொடிய மிருகமெல்லாம் இருக்குமா. ஒண்ணு ஒண்ணு பெரிய பெரிய மிருகமா, சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, பன்னி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா, எல்லாமே இருக்குமா. இதெல்லாம் சமாளிச்சு எப்படி வீடு திரும்ப போறோமேன்னு தெரியலன்னு சொல்லி எனக்கு திக்கு திக்குன்னு இருக்க, இவளுக்கு பக்கு பக்குன்னு இருக்க, இதெல்லாம் மீறி உங்களுக்கு எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல.
அம்மா ஒரு ஆறு மாசமா எனக்கு உருளைக்கிழங்கு துண்ணு
என்னடி வாய் பிடிச்சிருச்சோ?
ஆமாம்மா, இப்ப நீங்க ஒரு நாலஞ்சு குத்து விட்டிய வருங்க, எனக்கு அது ரிலீஃப் ஆயிருச்சுமா.
பண்ணிருச்சா?
அம்மா இவளுக்கு லேட்டா அடியா
அவ எந்த கிழங்கு தின்னல, அதனால வாய்வு பிடிக்கல. ஏண்டி?
சக்கரவள்ளி கிழங்கு தின்னு என்ன
உம் சக்கரவள்ளி கிழங்கு மாமா எப்படி எப்படி
சமைஞ்சது எப்படி சமைஞ்சது எப்படி
மாமா ஊரல் போடும்
நீதான் மூச்ச மாமா
நான நான நானா நானே நானே நானா.
எப்படி எப்படி
ஆ
நீ
சமைஞ்சது எப்படி?
ஏய் என்னடி கேட்டா முக்குற முணங்குற.
ஆமாம்மா.
சரி, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆமாம்மா.
ஏண்டி? அச்சோ
என்னம்மா
என்னம்மா?
ஏ அச்சோ
ஐயோ என்னாச்சு? ஐயோ என்னாச்சுமா?
என்னம்மா?
மலடி
அடியே அரிதரணி மழைய பாரு,
ஏ என்ன
மலடி, அடி
என்ன
எத்த சோடு அங்க பாருங்க.
கிளடி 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 கிளடி.
கிளடி கிளடி அடியே அரிதரணி நீ கிளடி.
நீ தாண்டி கிளடி.
ஏய் மரத்தில் உள்ள கிளைகள் ரீ.
கிளைகள் கிளைகள்.
அச்சோ, இதுதான் அப்பா சொன்ன நந்தவனமா?
ஆமா ஆமாம்மா.
ஏ அடி, உங்க பேர் என்ன?
என் பேரு தண்டராணிமா.
தன்ற. அது என்னடி தன்றா? நீ
தண்டை தூக்கிட்டாங்க, ராணியை சொருகிட்டாங்கம்மா.
தண்டு எங்க தூக்குனாங்க? ராணி எதுல சொருகுனாங்க?
தண்டிய இதுல கல்ல வந்துட்டாங்க, காரைக்குடி கக்கூசுல.
ம் அப்படியா?
ஆமா,
சரி, ரொம்ப சந்தோஷம்.
பிதுக்காத பிதுக்காத.
ஏய், அவ எவ்வளவு அழகா இருக்கா, பொறாம அவளுக்கு.
இந்த ஓட்டைக்குள்ள எப்படி விடுறா?
ஓ அப்ப இவ அழகா இருக்கா, அப்ப நான் அழகா இல்ல. இவ
ஆமா, அவதான் அழகு. அவளுடைய மண்டை அழகு, கொண்டை அழகு, பூ அழகு.
டேய் டேய் டேய், அடியாய் அடியாய் அடியாய், எடுபட்ட சிரிக்கி, உன் கையில ரத்தம் வருதான் பாரு.
ஏய் நெக்கடிக்கிற அவ வளர்த்திக்கு அதாண்டி எட்டுது.
போ, என் பேக்கில் டிஞ்சர் இருக்கு, போய் எடுத்து அமுக்கு. பம்பர அணி குத்தி இருக்கு.
ஏய், நான் ஆச்சரியப்படுறது இதான் அப்பா சொன்ன நந்தவனமா?
ஆமா
எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து குலுங்குகின்றன.
ஆமா, உருண்டை அவன்
பூத்து பூத்து குலுங்குதடி பூவு
அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு
குத்தாலந்தான்
கட்டி வர குத்தாலம் தான்.
ஒரு மச்சி ஒரு அச்சாரம் தான் போடாம.
பாட்டு மறந்துருச்சு.
நல்ல வேலை, கொஞ்சம் டக்கு அப்படி ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆமா ஏப்பா, நல்லா பாடுனா காசு கொடுக்குற, தப்பா பண்ணா காசு கொடுக்க மாட்டியாப்பா?
சரி
சரி சரி.
அப்பா, காசே வேணாம், நீங்க நல்லபடியா உட்காந்துருக்க.
ஆமா ஆமா, ம் சரிம்மா.
கடவுள் புண்ணியத்துல நிறைய சம்பாதிக்கிறோம். ஆமா, அது இருக்கட்டும். அதனால பாருங்களேன், நல்ல சந்தோஷமான விஷயமா இருக்கு.
ஆ
இதுதான் அப்பா சொன்ன நந்தவனம். பூத்து பூத்து குலுங்குகின்ற நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு ஏ அது மயில் தானே?
ஆஹா, அதே அப்பா அம்மா இல்லம்மா அவன் இல்லம்மா அவன் கவட்டை பொழந்துக்கிட்டு தூங்குறேன்.
எவ்வளவு பெரிய மயில் பாரு. காத்து அப்படி வரலடி. இல்லடி, மயில் தன்னுடைய தோகை விரித்து எவ்வளவு அழகாக.
ஆமா ஆமா ஆமா,
அச்சிச்சோ, ஏ இந்த மரத்துல குயில் கூவுகிறது கேட்டாயா?
அந்த ஆமா.
கூ கூவென்று கூவுகிறது. ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, இங்க பாரு, மாடு ரெண்டு துள்ளி குதிச்சு ஓடுறத பாரு.
என்னம்மா என்னம்மா? ஆகா, மான் இல்லம்மா, அவர் செருப்ப இப்படி தூக்குறார்.
உச்சுச்சு. ஏ சரி, இந்த இடத்துக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
அடியே உனக்குடி அம்மா கவனிச்சிங்களா?
எனக்கு மகிழ்ச்சியா இருக்குடி.
என்னடி?
உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சி, ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி, ம், ஆமா, எப்படி
ஆனா அளவு வித்தியாசம் இருக்குமா? இந்த நாட்டுல அளவு வித்தியாசம் இருக்க கண்டுதான் அவன் அருவாட்டை எடுத்து வெட்டிக்கிட்டு கொத்திக்கிட்டு சாகுறேன்.
நீ மட்டும் அளவோட இருக்கியா? அப்படியா?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனால வந்தாச்சு.
மனசு போடுங்க சொல்றேன்.
கொஞ்ச நேரம் ஆடிப்பாடி விளையாடணுன்ற ஆசை இருக்கு, ஆனா தாமதம் ஆயிடுச்சு. அதனால பறவைகளை விரட்டிடலாமா?
போடுங்க சொல்றேன். போடுங்க போடுங்க.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ ஆளோளம்
ஏய் லால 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 லால
ஆளோளம் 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 சோ ஆளோளம். அண்ணங்களாம் தரகலாம் அழகான வச்சு அண்ணங்களாம் தரகலாம் அழகான வச்சிங்களாம் சின்னஞ்சிறு மயிலினங்காள் பள்ளி சேர்க்கும் குயிலினங்காள் ஆளோளம் ஆலோலம்
நீங்களா
ஆலோலம்
ஆலோலமே.
ஒரு வரவு போகல.
ஏன் போல
எல்லா பறவையும் கோட்டரை போட்டு இப்பத்தான் போதை இறங்கிருக்கு.
ஆடணுமா?
ம்
ஆளோளம் அண்ணன் சைடு வந்துட்டாங்க நாரதர், அதை பார்க்கணும்னா மணி ஒன்றையாச்சு.
ஆமா. ஆஹா, வள்ளிலாம் ஆடக்கூடாது.
நான் ஆடுவேன், வேடன் சில வேணா ஆடுறேன், கண்டிப்பா கோச்சுக்காதீங்க.
ஆமா, அப்புறம் ஆடுவான்.
ஆட தெரியாதுன்னா சொல்ல மாட்டேன், ஆடுவேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ம் தான் அப்பாவே போதும்.
அதுக்கு என்ன பண்ணணும்? ஆடல் பாடல் வச்சு அந்த பொம்பளை பிள்ளை அரட்டை அவசரம் போட்டு ஆட.
ஏய்
ஆமா.
அம்மா தன்ராணி, இடம் ரொம்ப முக்கியமான இடம்.
என்னம்மா? ஆமாம்மா.
இந்த இடத்துல முனிவர்கள் நடமாட்டம் இருக்குன்னு எங்க அப்பா சொல்லி அனுப்புனாரு.
ஆ ஆ
அப்படி யாராவது வரு, இவளுக்கு என்னமோ உன் ஜாக்கெட் மேலே ஒரு கண்ணடி உள்ள இருக்க இருந்தா அதான் சொல்றான்.
என்ன தெரியல, விற்காத உள்ள பாடி போடல, நீ வாட்டுக்கு முண்டமா இழுத்துட்டு போயிடாத.
அதனால ஆளுக்கு ஒரு பக்கம் பொம்பளைனா எடுத்துக்காட்டா இருக்கணும் தெரியுமா?
ஆமாம்மா, வேணா காட்டுறேம்மா.
நீ எடுத்து காட்டுவியா?
இந்த வருங்க, இந்த இந்த வருங்க, இந்த இந்த.
எப்ப அடி அறிவு கட்ட பாரு. நான் எடுத்து காட்டினேன் ஏதோ சொன்னேன், நீ ஏதோ காட்டுறானு.
ஆமா, நல்லா நல்லாத்தான் இருந்துச்சு.
பொம்பளை முதல்ல அடக்கமானவளா இருக்கணுமா?
குத்தி குத்தி சப்பட்டை வரிய வச்சு விட்டியே.
சரி இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை பார்க்கணும்.
ஆமாம்மா, தவ முனிவர்கள் வந்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி சரிங்க வந்துருங்க.
யாராவது நம்ம இடத்துக்கு வருகை இருந்தாங்கன்னா உம் பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பிறகு தங்கையே அதாவது அம்மானு கூப்பிடுங்க, வரலாம். சரியா?
ஆளலும்
ஆளோடும்.
அப்புறம் ஆடுவேன். ஏமாம்மா கன்னத்துல கையை வைக்காத. சரி.